வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில ரிஷப ராசி என்பவர்களுக்கு சூரியன் பகவான் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி சூரியன் பகவானுக்கு பாத்தீங்கன்னா ஆட்சி வீடு. தனதுடைய வீட்டிலேயே அவர் குடிபெயரும் போது எந்த ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்கும் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சியான தருணம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் பகவான் சிம்ம ராசியில தான் பெயர்ச்சி ஆக போறார். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போறார், இந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு என்னென்ன ஒரு ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எப்படி இருக்கும், இனிமேல் எப்படி இருக்க போகுதுன்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இப்பதான் இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். சூரியன் பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது ரிஷப ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார், சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுகஸ்தானாதிபதியும் கூட அந்த சூரியன் ரிஷபராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் கூட. அந்த ரிஷப ராசியில குரு பகவான் ஏற்கனவே அந்த ரிஷப ராசியில இருக்கிறதுனால ரிஷபராசி என்பர்கள் ஒரு சில மாற்றங்களை அனுபவித்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத அவப்பெயர்கள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. சிலர் ரிஷபராசி அன்பர்களுக்கு இடைவிடாத ஒரு பிரச்சனைகள், ஏண்டா நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம். அதுலயும் இந்த வேலை செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில, பிரைவேட் கம்பெனில வேலை செய்யறவங்களோ இல்ல அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யறவங்களோ மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் என்னுடைய போராத நேரமா இல்ல கோச்சாரத்தின் ஒரு கால கிரகமா அப்படின்ற கேக்குற அளவு இருக்குதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, இதனால நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் சுகஸ்தானத்துல பயிற்சி ஆகும் போது உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள், அதாவது அவப்பெயர்கள் எடுத்திருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. என் குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏளனமா பேசக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலைமை தலைகீழாக மாறி இருக்கும். இது நாள் வரைக்கும் நல்லாதான் இருந்தேன் மேடம், திடீர்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. ஏதோ நானே தவறு செய்யற மாதிரி எல்லாருமே என்னைய பேசுறாங்க. இது நாள் வரைக்கும் நான் தான் ஒழுங்கா இருப்பேன் எங்க வீட்லயே. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமா இருக்கிற மாதிரியும் நான் ஒழுங்கீனமாக இருக்கிற மாதிரியும் என்ன பேசுறாங்க. தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் எனக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய அவமானங்கள் அசிங்கங்கள் நடந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சில கால, அதாவது கோச்சார நிலவரப்படி ஒரு கிரகங்களின் மாற்றம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு செல்வதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு முயற்சியை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. ரிஷபராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடமான அந்த சிம்ம ராசியில அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகும் போது அவருடைய ஆட்சி வீட்டுக்கே பெயர்ச்சி ஆகிறார். ஆட்சி வீடுன்றது பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தன் நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறோம், நம்ம சொந்தமா ஒரு வீடு கட்டி குடியேறும் போது எந்த அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியை தருமோ அந்த அளவிற்கு அந்த சூரியன் தன்னுடைய வீட்டிற்கு வரும் பொழுது தன்னுடைய தனக்கு உண்டான ஒரு வேலையை மிக சுப கிரகமாக அவர் செய்வதற்கு காத்துட்டு இருப்பார். எந்த ஒரு கெடு பலன்களையும் அவர் இந்த நேரத்துல கொடுக்கவே மாட்டார். தன்னுடைய வீட்டுல இருக்கும்போது ஒரு சுபமான பலன்களை மட்டுமே இந்த சிம்ம ராசியில இருக்கும்போது இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த சூரியன் பகவான் கொடுக்க போறார். இதனால நிறைய மாற்றங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும். தொழில்ல ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து அந்த முயற்சியினால ஒரு நல்ல ஒரு வெற்றி பாதையை கிடைப்பதற்கும் அந்த வெற்றியின் மூலமாக ஒரு பேரும் புகழும் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசியில அந்த குரு பகவான் இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறதுனால ஒரு பேரு, ஒரு பெருமை, ஒரு பேரு, ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சில பேர் அரசாங்க உத்தியோகத்துல நிறைய பேர் வேலை பாக்குறீங்க. அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக எந்த ஒரு பலனுமே இல்லை எனக்கு. இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு நான் இந்த வேலையில இருந்திருக்கிறேன். ஆனாலும் எனக்குன்னு ஒரு ப்ரமோஷன் இல்லை, ஒரு வருமானம் அதிகரிப்பு இல்லை, எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு சும்மா நானும் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போறேன் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அந்த ஒரு பதவி வருமானம், பதவி உயர்வு, வருமானம் எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்கள் அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியா இருக்கும். நிறைய பேர் ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைப்பதற்கு உண்டான ஒரு முழு வாய்ப்புகளும் இருக்கு. சில பேருக்கு எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில போராடுறீங்க. எனக்கு எந்த விதமான ஒரு தெளிவுமே கிடைக்க மாட்டேங்குது, கடன் வாங்குறேன், கடனை அடைக்கிறேன், குடும்பத்துல கல்யாணம் பண்ணுனேன், கல்யாணம் பண்ணுனதுல இருந்து சில பிரச்சனைகள், அதுக்கப்புறம் அது ஒரு தீர்வுக்கு வந்து சில சமயம் நான் சொத்துக்கள் வாங்கும் போது எனக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது. இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா எதனால உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வருது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் முதல்ல பாத்தீங்கன்னா அவர்களுடைய பொதுவான ஒரு குணநலனை சொல்லும் போது மிகவும் ஒரு குழப்பவாதிகள், அதே சமயத்துல ஒரு தீர்க்கமான ஒரு முடிவும் எடுப்பவர்கள். அந்த தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கும் போது மிகப்பெரிய ஒரு துயரத்தை அடையக்கூடிய ஒரு நேரமா இருக்கிறதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி சூழ்நிலைகள் தான் உங்களை இந்த அளவுக்கு ஒரு பெரிய இழப்பிற்கு கொண்டு வந்து கொடுத்திருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கோச்சார சூழ்நிலையில ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு 80% ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 20% தசாபுத்தி பலன்கள் முழுமையாக ஒரு ஆக்குப்பை பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஒரு நற்பலன்களை கொண்டு கொடுக்க முடியாத ஒரு நேரத்துல இருந்திருக்க கூடும். அதனாலதான் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா அதற்குண்டான ஒரு மாற்றங்களை உங்களுக்கு தெரிய வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு பதவி உயர்வு, வருமானம் எல்லாமே கிடைப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க சொந்தமா தொழில் செய்றீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வீடு வசதி வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. ஏன்னா தொழில் செஞ்சு இது வரைக்கும் நான் எந்த விதமான இதுவும் எனக்குன்னு வச்சுக்கல, என்ன எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கடனுக்கும் இப்படியே செலவாயிட்டே இருக்குதே ஒழிய எனக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு வீடு வச்சுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சொந்தமாக ஒரு வீடு வாங்குவதற்கு, தொழில் செய்யறவங்க நீங்க சொந்தமா ஒரு வீடு வாங்க போறீங்க. ஏன்னா எவ்வளவோ ஒரு 6 வருஷமா நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அந்த தொழிலிருந்து ஒரு வருமானம் கூட உங்களால எடுக்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தொழில் நல்ல ஒரு நிலைமையில வந்துட்டு இருக்குது. இப்போ அதன் மூலமாக வந்த ஒரு வருமானத்தின் மூலமாக ஒரு சொந்தமான ஒரு இடம் வாங்குவதற்கும் ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கும் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் ஒரு நேர்த்தியான பெண்கள், மிகவும் அழகான ஒரு தோற்றம் உடையவர்கள். அவர்களுடைய பேச்சில் மற்றவர்களை மயக்கக்கூடிய, அதாவது கவர்ச்சிகரமான ஒரு பேச்சு இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தும் கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க செய்கின்ற வேலையில மிகவும் ஒரு சிக்கல்கள் நிறைந்த ஒரு வேலையாக இருக்கும்.
நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்றீங்கன்னா அதை மிக நேர்த்தியாக செய்வீங்க. ஆனாலும் அப்படிப்பட்ட உங்களுக்கே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாக நீங்க செய்கின்ற வேலையில அலுவலகத்துல பாத்தீங்கன்னா நீங்க செய்கின்ற வேலையில ஒரு சிக்கல் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். எங்கேயோ உங்களை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அலைச்சல்கள் ஜாஸ்தியா இருக்கு, பிரயாணங்கள் அதிகமாக இருக்கு, என்னால தாங்கவே முடியல, நான் வேலையை விடலான்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸா உட்கார்றதுக்கு, அப்பா ஒரு பெருமூச்சு விடலாம் இந்த மாதத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ஒரு அனுசரணையாக உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு ஒரு அனுசரணையாக நடந்துக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக அந்த கர்ப்பப்பை பிரச்சனையில இருக்கிறீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூட்டு சம்பந்தப்பட்ட வலிகள்லாம் நிறைய இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருத்துவம், அதனால கிடைக்கக்கூடிய நிவர்த்திகள் எல்லாமே இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இந்த மாதத்துல இந்த 30 நாட்கள்ல கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு. ரிஷபராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்களுக்கு பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா அங்க நிறைய ஒரு தொழில்கள் தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ரிஷபராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்க அதாவது யூஎஸ்ல இருக்கிறீங்க, சில பேர் ஜெர்மனி அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருக்கிறீங்க. இவர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற அந்த தொழில ஒரு மிக கடினமான ஒரு வேலையாதான் இருக்கு உங்களுக்கு. ஏதோ நம்மளும் முயன்று எடுத்து போராடி வந்துடலாம் அப்படின்னு நீங்களும் முயற்சி செய்து பாக்குறீங்க. அந்த முயற்சியில ஒரு 25% தான் உங்களுக்கு பலன்கள் தருதே ஒழிய 75% ஒரு விரயமாகவும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு எல்லோருக்குமே பொதுவா எல்லா வெளிநாட்டிலையும் இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி அன்பர்கள் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு முதலீடு, அதாவது முதலீட்டுக்காக காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உங்களுக்கு இந்த யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலோ இல்ல நம்மளுக்குன்னு ஒரு கடன் கிடைச்சாலோ நம்ம இந்த தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா லோன் கிடைப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு சாதகமான காலமா இருக்கும். ஏன்னா நீங்க செய்கின்ற அந்த தொழிலின் மீது முதலீடு செய்வதற்கு தயாராக ஒரு சில நபர்கள் உங்களை தேடி வரலாம். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிக மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் ஸ்டூடெண்ட் விசால, சில பேர் இங்க நீங்க வேலையை விட்டு அங்க ஸ்டூடெண்ட் விசால போயிருக்கிறீங்க, படிச்சுக்கிட்டே நீங்க வேலை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக போயிருக்கிறீங்க.
ஆனா அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்களுக்கு இங்க இருக்கிறதே பெஸ்ட் மாதிரி இருக்கு, அங்க இருக்கிறது எனக்கு வந்து மிகப்பெரிய நான் தவறான ஒரு முடிவை எடுத்துட்டணும் அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு மனக்குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் நீங்க இங்க வேலையை விட்டுட்டு போனவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும். அதுக்கு எதுக்குமே ஒரு பயப்பட வேண்டிய தேவை இல்லை. உங்களுக்கு சரியான நேரத்துலதான் நீங்க அங்க போயிருக்கிறீங்க. இப்போ கொஞ்சம் மனக்குழப்பம் தீரக்கூடிய நேரம் இந்த 30 நாட்கள், இந்த சூரியன் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த 30 நாட்கள்ல அந்த மனக்குழப்பங்கள் தீர்ந்து உங்களுக்கு உண்டான வருமானங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சரியான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. ரிஷபராசி என்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா சிவபெருமான கோயில்ல இருக்கக்கூடிய அந்த அகத்தியர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. இடைவிடாத வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ண பண்ண உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த 30 நாட்கள் இருக்க போகுது. நீங்க ரிஷபராசி என்பர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இது கோச்சார நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், புதிதா ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.